ஓம் நமோ நாராயணாயா. ஸ்ரீ ஆஞ்சநேயா போற்றி போற்றி. அனுமன் ஜெயந்தி அன்றைக்கு அனுமனை எல்லோரும் ஆலயத்திலே சென்று வழிபாடு செய்கின்றோம். மற்ற தெய்வங்களை வணங்குவதற்கும் அனுமனை வணங்குவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. மற்ற தெய்வங்களை நாம் கைதொழுது கைகூப்பி நாம் சென்று வணங்குகிற தோரணைகளை சென்று கொண்டிருப்போம். ஆனால் ஆஞ்சநேயர் நம்மை வணங்கி வாருங்கள் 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 என்று அழைத்து கொண்டிருப்பார். இதுதான் ஆஞ்சநேயருடைய சிறப்பு. ஆஞ்சநேயருக்கு பலம் வாளிலே என்று சொல்வார்கள். எனவே அன்பர்கள் வாளிலே பொட்டு வைத்து அந்த வால் நுனி வரை ஸ்ரீ ராமஜெயம் சொல்லி ஆஞ்சநேயரை குளிர்விக்கிற வழிபாடு உண்டு. அது சரி, ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு எதற்காக நாம் சாற்றுகிறோம்? எல்லோரும் வெண்ணெய் சாத்துகிறார்கள். இந்த வெண்ணெய் ஒரு அற்புதமான ஒரு பொருள், உருகக்கூடிய பொருள். இதற்கு வரலாறு இருக்கிறதா என்றால் நிச்சயமாக வரலாறு இருக்கிறது. ராவண வதம் முடிந்த பிறகு அதிலே தப்பி ஓடிய அரக்கர்கள் பல்வேறு வரங்களை பெற்று மீண்டும் தேவர்களுக்கு துன்பத்தை தருகிறார்கள். தேவர்கள் இங்கும் அங்கும் ஓடி களைத்து போய் விடுகிறார்கள். ஒரு கட்டத்திலே எங்களையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அது யாரால் முடியும் என்று கேட்ட பொழுது அனுமனால் தான் முடியும் என்று சொல்ல தேவாதி தேவர்கள் பிரம்மன் முதலானோர் அனைவரும் தங்களது அஸ்திரங்களையும் அனைத்து ஆயுதங்களையும் அனுமனிடத்திலே கொடுக்கிறார்கள். சாட்சாத் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அனுமனை பார்த்து கொண்டே அனுமனுடைய பராக்கிரமத்தை ஜாம்பவான் மூலம் தெரிந்து கொண்டவர் அல்லவா? எனவே அனுமனை அழைத்து தான் அடுத்து எடுக்கப் போகிற அவதாரத்திற்கு முன்னோடியாக வெண்ணெயை உடம்பிலே தடவி இந்த வெண்ணெய் உருகுவதற்குள்ளாக அந்த அரக்கர்களை நீ நிச்சயமாக அவர்கள் எண்ணத்தை மாற்றி ஆட்கொண்டு விடுவாய், இந்த வெண்ணெய் உருகுவதற்கு முன்பாக இந்த செயல் நடக்கும் என்று சொல்லி அனுமனை ராமர் அனுப்பி வைக்கிறார். அந்த அடிப்படையிலே ஆஞ்சநேயர் களம் புகுந்து அந்த வெண்ணெய் வேகமாக உருகக்கூடியது, வெப்பநிலைக்கு ஏற்ப மாறக்கூடியது. ஆனால் ராமன் தந்த அந்த வெண்ணெயை உடலிலே பூசிக்கொண்டதினாலே அசுரர்களை தேவர்களை காப்பதற்காக அந்த வெண்ணெய் உருகுவதற்குள்ளாக ஆஞ்சநேயர் அவர்களை அழித்தார் என்பது வரலாறு. அதுபோல நம்மிடம் இருக்கிற கெட்ட குணங்கள் நீங்க வேண்டும் என்று சொன்னால் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட வேண்டும். அப்படி வெண்ணெய் சாற்றி நாம் இல்லம் திரும்புவதற்கு முன்பாகவே ஆஞ்சநேயருடைய அந்த மார்பிலே இருக்கிற வெண்ணெய் உருகுவது போல நம்முடைய கெட்ட எண்ணங்களும் உருகிவிடும் என்பதுதான் ஐதீகம். எனவேதான் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுகிறோம். எனவே ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றுவதன் மூலமாக நமக்கு வருகிற தடைகளையெல்லாம் நீக்குகிற விதத்திலே எப்படி தேவர்களுக்கு அசுரர்களால் தடை ஏற்பட்டதோ அதையெல்லாம் ஆஞ்சநேயர் அந்த வெண்ணெய் உருகுவதற்குள் முடித்து தந்தாரோ அதுபோல நமக்கு வரக்கூடிய தடைகளையும் நீக்கக்கூடிய ஆற்றல் ஆஞ்சநேயருக்கு உண்டு. எனவே இதை அறிந்து கொண்டு ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களையும் அனுமன் நமக்கு தந்து மகிழ்வார்.